Fasting la இருந்தா weight loss ஆகுமா? Fasting la இருந்தா fat loss ஆகுமா? Fasting la இருந்தா இன்சுலின் லெவல் குறையுமா? Fasting la இருந்தா மெட்டபாலிசம் ரேட் ஹை ஆகுமா? Fasting la இருந்தா டைஜஸ்டிவ் சிஸ்டம் இம்ப்ரூவ் ஆகுமா? இது எல்லாமே ஆகும், ஆனால் ஆகாது. வெயிட் அது என்னங்கிறத நான் இந்த வீடியோ ஃபுல்லும் நான் சொல்லியிருக்கேன். நான் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் fasting இருந்து மூணு நாளைக்கு அப்புறமா நான் இதை பேசிக்கிட்டு இருக்கேன். நான் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் fasting ரெண்டு விதமாக பண்ணியிருந்தேன். ஒன்று body fasting, இன்னொன்று mind fasting. Day thirty five four thirty பிஎம்லேருந்து day thirty six four thirty P M வரைக்கும் எந்த விதமான சாப்பாடும் சாப்பிடாம டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் fasting நான் இருந்தேன். ஒன்லி வாட்டர் மட்டும் நான் எடுத்துக்கிட்டேன். ஸோ வாட்டர் குடிப்பேன், பாத்ரூம் போவேன், படுப்பேன், ரிப்பீட்டு, வாட்டர் பாத்ரூம் படுப்பேன், ரிப்பீட்டு, இப்படியே தான் எனக்கு போச்சு அந்த டே ஃபுல்லும். இதை நான் கண்டினியூஸாக பண்ணி என்னுடைய ஃபோர் தேர்ட்டி பிஎம்க்கு என்னுடைய fasting நான் பிரேக் பண்ணுறேன். எப்படி பிரேக் பண்ணுறேன்னா, பழைய கஞ்சியை அம்மாவை நான் ரெடி பண்ண சொல்லிட்டேன். எனக்கு ப்ரோபயோட்டிக் உள்ள தள்ளும்போது எனக்கு ரெண்டு விதத்தில் பிரயோஜனம். ஒன்று, என்னுடைய கட் ஹெல்த்துக்கு நல்லது, என்னோட எனக்கு பயங்கரமான எனர்ஜி சோர்ஸை கொடுக்கும். நான் எடுக்கும்போது எனக்கு தெரியும், ஓகே ஒரு பக்கம் நமக்கு இது ப்ரோபயோட்டிக்னு சொன்னாலும் இன்னொரு பக்கம் இது பயங்கரமான கார்போஹைட்ரேட்ஸ், மேபி நமக்கு அடுத்த நாள் வந்து வெயிட் கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினச்சிட்டு தான் சாப்பிட்டேன். அடுத்த நாள் காலையில் எழுந்திரிச்சு வெயிட்டை பார்த்தா கிட்டத்தட்ட நீங்கள் நம்ப மாட்டீங்க, முக்கால் கிலோவுக்கு மேலே நான் குறைஞ்சிருந்தேன் ஒரு நாள் fasting. எனக்கு உடனே என்ன தோணுச்சு, ஓ ஒரு நாள் fasting இருந்துக்கு நம்மளால் இவ்வளோ குறைக்க முடியுதா அப்படின்னு இதாகி நான் அன்றைக்கி என்ன பண்ணேன்னா பயங்கரமாக diet exercise லாம் பண்ணிவிட்டு அடுத்த நாள் நான் வெயிட்டை செக் பண்ணால் கிட்டத்தட்ட அரை கிலோ கூடியிருக்கு. அதுக்கு அடுத்த நாள் நான் செக் பண்ணுறேன், ஒரு இரநூறு இரநூத்தம்பது கிராம் திரும்ப கூடியிருக்கு. அப்புறம் கிட்டத்தட்ட நான் முக்கால் கிலோவுக்கு மேலே, அதாவது கிட்டத்தட்ட ஒன் கேஜி குறைச்சிருந்தேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ முக்கால் கிலோ எனக்கு ரெண்டே நாளில் ஏறிடுச்சு. Fasting ல இருந்தால் weight loss நடக்குது, ஃபேட் லாஸும் நடக்குது, ஆனால் எல்லாமே பார்ஷியலி நடக்குது. அதே மாதிரி தான் உள்ளே இருக்கக்கூடிய எல்லா ஆர்கன்ஸும் அப்படின்னு எனக்கு தெரிய வந்துச்சு. Which means நம்ம பாடி fasting இருக்கும்போது ரெண்டு வகையான fasting ல இருப்போம். ஒன்று பாடி இன்டர்னல் ஆர்கன்ஸில் இருக்கக்கூடிய fasting, ரெண்டாவது பாடி எக்ஸ்டர்னல் ஆர்கன்ஸில் இருக்கக்கூடிய fasting. எக்ஸ்டர்னல் ஆர்கன்ஸ்னால் நம்ம இப்போ வெளியில் போவோம், ஏதாவது ஒர்க் பண்ணுவோம், ஓடுவோம், ஆடுவோம், exercise பண்ணுவோம், இதெல்லாம் பண்ணுவோம்ல, அன்றைக்கி நம்ம எதுவுமே பண்ண மாட்டோம். ரெண்டாவது இன்டர்னல் fasting. இன்டர்னல் fasting னா நம்மளுடைய இன்சுலின் லெவல், நம்மளுடைய மெட்டபாலிசம் ரேட்டு, நம்மளுடைய கிட்னி, நம்மளுடைய டைஜஸ்டிவ் சிஸ்டம் எல்லாமே அப்படியே ரிலாக்ஸாக உள்ள அமைதியாக இருக்கும். நம்ம பாடி இயங்குறதுக்கு அதுக்கு எனர்ஜி சோர்ஸ் தேவை. அந்த எனர்ஜி சோர்ஸ் தான் நம்ம உள்ளே கொடுக்கவே இல்லையே. அப்போ அது எதுலேருந்து எடுத்துக்கும் அப்படின்னா கிளைக்கோஜன்லேருந்து எடுத்துக்கும். இவ்வளோ கலோரி சாப்பிட்லாம் அப்படிங்கிறது நமக்கு ஒரு ஐடியா இருக்கும். அதே மாதிரி நம்ம பாடிக்கு இவ்வளோ தான் கார்போஹைட்ரேட் சாப்பிடணும்னு ஒரு கணக்கு உண்டு. ஆனால் அந்த கணக்குப்படி இந்தியன்ஸ் யாரும் சாப்பிடவே முடியாது. ஏன்னா நம்ம சாப்பிட்ற மேக்ஸிமம் கார்போஹைட்ரேட்ஸ் தான். ஒரு நாளைக்கு இரநூத்தம்பதுலேருந்து முந்நூறு கார்போஹைட்ரேட்ஸ் தான் வேணும்னா நம்ம ஐநூறுலேருந்து அறநூறு கார்போஹைட்ரேட்ஸ் நம்ம சாப்பிடுவோம். அப்படி சாப்பிடும்போது அந்த மீதி இருக்கக்கூடிய கார்போஹைட்ரேட்ஸ்லாம் நம்ம உடம்புக்குள்ளே போய் கிளைக்கோஜனாக ஃபார்ம் ஆயிருக்கும். கிளைக்கோஜன் is nothing but ஒரு ஒரு ஃபார்மேஷன் ஆஃப் குளுக்கோஸ் தான். அது வந்து நம்ம இன்சுலினை வந்து ஸ்பைக் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கும். அதனால் இந்த கிளைக்கோஜனை தான் ஃபஸ்ட்டு சாப்பிட ஆரம்பிக்கும் எனர்ஜி சோர்ஸாக. அதுக்கப்புறம் ஃபேட் எடுக்கும், அதுக்கப்புறம் ப்ரோட்டீன் எடுக்கும். ஆட்டோமேட்டிக்காக நமக்கு weight loss ஆகும், fat loss ஆகும், இன்சுலின் லெவல் குறையும், சுகர் லெவல் நமக்கு ரெடியூஸ் ஆகும், மெட்டபாலிசம் ரேட் ஹை ஆகும். ஏன்னா மெட்டபாலிசம் ரேட் ஏன் ஹை ஆகுதுன்னா, நீ ஏதாவது சாப்பிட்டா தானே அது உள்ளே பிரித்து கொடுக்குற வேலையை பண்ணும். நீ எதுவுமே சாப்பிட்லன்னா மெட்டபாலிசம் ரேட்டு அமைதியாக நிதானமாக இருக்கும். ஸோ அதுவும் எந்த விதமான வேலையும் பார்க்கல. முக்கியமாக நம்மளுடைய டைஜஸ்டிவ் சிஸ்டம், ஏன்னா அதை தான் நம்ம டெய்லி போட்டு வாட்டிக்கிட்டு இருக்கோம். ஸோ எது எல்லாமே அதனுடைய லெவலில் கரெக்டாக மெயின்டைன் ஆகிக்கிட்டு இருக்கிறதுனால நமக்கு இப்போ இப்போ நான் சொன்ன எல்லா விஷயமும் நடக்கும். பட் அது எல்லாமே அடுத்த நாளோட நின்றோம். நீ உள்ள சாப்பாடு இல்லாத போது வெயிட் கம்மியாக தான் தெரிவ, சாப்பாடு போடும்போது வெயிட்டு கொஞ்சம் அதிகமாக தான் தெரிவ. It's natural. So அந்த மொத்த கேள்விக்கு உண்டான ஒரே பதில் it's happening, but partially தான். At the same time cleansing process is very very important. It's cleansing our whole body system. இதனால் fasting மஸ்ட்டு. இப்போ இந்த எல்லா கொஸ்டின்ஸில் இருந்துமே நான் ஒரு கொஸ்டின் கேட்குறேன். அதுதான் என்ன மைண்ட் fasting பண்ண வச்சது. அது என்ன கொஸ்டின்னா, இது அவ்வளோ ப்ராசஸுமே இந்த அவ்வளோ கொஸ்டின்ஸுமே ரிகார்டிங் பாடி மட்டும்தான் இருக்குது. Where is the mind? நம்ம மைண்டை நம்மளால் fasting பண்ணவே முடியாதா? எஸ், பண்ண முடியும். அதுக்கு பேர் தான் dopamine detox. What is called dopamine? Nothing but an hormone. அந்த ஹார்மோன் நமக்கு ஹை ப்ளஷரையும் இன்ஸ்டன்ட் கிராட்டிஃபிகேஷனையும் கொடுக்கும். உதாரணத்துக்கு நமக்கு சுகர் சாப்பிட்ட உடனே நமக்கு டோபமின் லெவல் ஏறும். நம்மளுடைய ஆப்போசிட் ஜெண்டர் பார்த்து அவங்க ரொம்ப அழகாக இருக்காங்கன்னு நமக்கு தெரிஞ்சால், இல்லை ரொம்ப அட்ராக்டிவாக இருக்காங்கன்னு தெரிஞ்சால் நமக்கு டோபமின் லெவல் ஏறும். நம்ம ஒரு சாங் கேட்கும்போது நமக்கு பிடிச்ச படம், நமக்கு பிடிச்ச சீரியஸ், பிடிச்ச பொண்ணு, பிடிச்ச பையன், sex, everything everything else நமக்கு ஒரு ப்ளஷர் அண்ட் கிராட்டிஃபிகேஷன் கொடுக்குற எல்லா விஷயமுமே நமக்கு டோபமின் லெவலை ஹைப்படுத்திக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த டோபமின் ஹையாக இருக்க இருக்க என்ன ஆகும் அப்படின்னா, இது வந்து நம்மளுக்கு ஒரு அடிக்ஷன் லெவலில் கொண்டு போகும். அதனால தான் இன்ஸ்டாகிராம் நிப்பாட்டுங்க, யூடியூப் ஷார்ட்ஸ் பார்க்காதீங்க அப்படின்னு சொல்கிறது காரணம் அதுதான். ஏன்னா அது எல்லாமே ஒரு addiction level. Social media is some kind of addiction. After the TikTok, Instagram, YouTube ஷார்ட்ஸ்லாம் வந்ததுக்கப்புறம் நம்ம பத்து ஸ்க்ரோலிங் பண்ணிட்டோம்னா நமக்கு முன்னாடி கேட்ட அந்த இன்ஃபர்மேஷன் நமக்கு ஞாபகம் இருக்காது. So everything will be instant. அந்த அடிக்ஷன்லேருந்து நம்ம வெளியில் வரணும்னா டோபமின் லெவலை குறைக்கணும். டோபமின் லெவலை நம்ம குறைக்கணும் அப்படின்னா நாம் இதில் இருந்தெல்லாம் வெளியில் வரணும். சாப்பாடு கார்போஹைட்ரேட்ஸ் அதிகமாக எடுக்க எடுக்க கிளைகோஜன் லெவல் அதிகமாகுது, இன்சுலின் லெவல் அதிகமாகுது. ஸோ இன்சுலின்ங்கிறது ஒரு கைண்ட் ஆஃப் ஹார்மோன். அது ஸ்பைக்காக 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 எப்படி நமக்கு டயபெட்டிஸ் உண்டாகுதோ, டோபமின் ஸ்பைக்காக ஸ்பைக்காக நமக்கு அடிக்ஷன் லெவல் உண்டாகும். ஸோ நீங்கள் இன்சுலின் ஹை ஆகாமல் டயபெட்டிஸ் வராமல் இருக்கணும்னா கார்போஹைட்ரேட்ஸை கம்மி பண்ணுங்கள், சுகர் லெவலை கம்மி பண்ணுங்கள். டோபமின் லெவல் ஹை ஆகாமல் அடிக்ஷன் வராமல் இருக்கணும் அப்படின்னா சோஷியல் மீடியாவை கம்மி பண்ணணும், செக்ஸ் கம்மி பண்ணணும், ஆல்கஹால் கம்மி பண்ணணும், பேலன்ஸ்டாக வச்சுக்கணும். அதுக்காக தான் அந்த fasting இருந்த டைம் இருந்ததில் thirty fifth day four thirty P M அதோட எப்படி சாப்பாடை நிப்பாட்டணும், என்னுடைய ஐபேட், என்னுடைய ஃபோன், என்னுடைய லேப்டாப், டிவி, என்னுடைய ஹெட்செட் எல்லாத்தையுமே சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு தூக்கி என்னுடைய கபோர்டில் வச்சிட்டேன். இப்படி வடிவேல் சும்மா இருக்கிறது கஷ்டம்னு சொல்லுவாரோ, அந்த கஷ்டத்தை நான் ஃபீல் பண்ணேன். நான் எந்திரிச்சது காலையில் எப்போ தெரியுமா? ஃபோர் தேர்ட்டிக்கு. ஸோ இன்னும் எனக்கு பன்னெண்டு மணி நேரம் இருக்குது, நான் சும்மா இருக்கணும். வெளியில் போவேன், சும்மா வெளியில் இருக்கிறத எல்லாத்தையும் பார்ப்பேன். அப்புறம் வீட்டுக்கு வருவேன், சும்மா கட்டில் படுத்திருப்பேன். அப்புறம் கொஞ்சம் தண்ணி குடிப்பேன். அப்புறம் எதையாவது பற்றி யோசிப்பேன். ஓகே, என்ன மாதிரி வீடியோ கொடுக்கலாம், இனி exercise என்ன மாதிரி பண்ணலாம், எப்படி நம்ம weight loss improve பண்ணலாம், இப்படிலாம் பார்த்துட்டே யோசிச்சுட்டே இருப்பேன். டூ டூ தேர்ட்டி போல் எனக்கு என்ன ஆச்சுன்னா, ஏதோ ஒன்று பிரேக் பண்ணணும். அதாவது ஒன்று body fasting என்னை பிரேக் பண்ணணும், இல்லை மைண்ட் ஃபாஸ்டிங்கை பிரேக் பண்ணணும். என் பாடியே கேட்டுருச்சு. அதனால் நான் வந்து என்ன பண்ணிட்டேன்னா மைண்ட் ஃபாஸ்டிங்கை நான் பிரேக் பண்ணிட்டேன். ஏன் மைண்ட் ஃபாஸ்டிங்கை தான் நான் பர்டிகுலராக பிரேக் பண்ணுறேன்னா, this is the very first time I am cutting out the whole technology from me. எனக்கு நினைவு தெரிஞ்ச, அதாவது அந்த அந்த டீனேஜ் பருவம், நமக்கெல்லாம் அந்த டீனேஜ் வரும்போது தானே செல்ஃபோன் எல்லாம் உள்ள ஊடுருவி வந்தது. அதுக்கப்புறம் தான் இன்டர்நெட் வந்தது. ஸோ இது இது எல்லாமே எனக்கு வந்ததுலேருந்து நான் வந்து பார்க்காம இருந்தது கிட்டத்தட்ட ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு மேலே நான் வந்து ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு மேலே என்னுடைய கண்ணை வந்து நான் டெக்னாலஜிலேருந்து நான் எடுத்ததே கிடையாது. This is the very first time நான் வந்து இருபது மணி நேரத்துக்கு மேலே என் கண்ணை வந்து என் கண்ணையும் என்னுடைய மூளையும் என்னுடைய மைண்டையும் நான் இந்த டெக்னாலஜிலேருந்து வெளியில் கொண்டு வந்தேன். அதனால் சரி ஓகே, இன்றைக்கி இவ்வளோ போதும், நெக்ஸ்ட் வீக் நம்ம பண்ணும்போது நம்ம டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கண்டிப்பாக பண்ணிடணுங்கிறதுனால இந்த இந்த டைம் நான் இதை பிரேக் பண்ணேன். டூ தேர்ட்டி போல் நான் பிரேக் பண்ணிட்டேன். பிரேக் பண்ணிவிட்டு ஒரு படத்தை போட்டு உட்காந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா எனக்கு ஒரு மாதிரி டிசீனஸ் டிசீனஸ்ன்னு சொல்ல முடியாது, I feel extremely tired. ஏன்னா இன்னும் ரெண்டு மணி நேரம் இருக்குது நான் வந்து என்னுடைய பாடி ஃபாஸ்டிங்கை பிரேக் பண்ணுறதுக்கு. ஸோ அதனால் நான் வந்து ஒரு படத்தை போட்டேன். டூ ஹவர்ஸ் மூவி மூவி நல்லா இருந்ததுங்கிறதுனால நான் அதுக்குள்ளே ஈஸியாக போயிட்டேன். ஸோ இந்த டூ ஹவர்ஸ் போனதே தெரில. ஒன்ஸ் நான் குளிச்சு முடிச்சு சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்து எனக்கு திரும்ப என்னுடைய ஐபேடையோ லேப்டாப்பையோ செல்ஃபோனையோ எடுக்கவே ஒரு பர்சன்ட் கூட எனக்கு தோணலை. சி, நான் சொல்கிறது ரொம்ப எக்ஸாகரேட் பண்ணி சொல்கிறதா இருக்கலாம், but when you do it உங்களுக்கு அது தெரிய வரும். Dopamine detox is real. அதனால் நான் அடுத்த நாள்லேருந்து நான் ஃபோன் பார்க்கலையா இது பார்க்கலையான்னு இருந்தால் அடுத்து ஒரு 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 நாள் ஒன் அண்ட் ஆஃப் நாளுக்கு எனக்கு அந்த தாக்கம் இருந்தது. இதை எடுக்கணுமா, இதை செய்யணுமா, இந்த ஃபோனை இப்போ நம்ம எடுத்து நம்ம இதை இதை பார்க்கணுமா அப்படின்னு எனக்கு தோணுச்சு. But you know what, we we should have to run our life, no? So அதனால் நம்ம அதை எடுத்து பார்க்குறோம். But every every week I should have to do this twenty four hours fasting, body fasting, mind fasting நான் பண்ணும்போது என்னுடைய whole system, body and mind வந்து பயங்கரமாக கிளென்ஸ் ஆகுது. உங்களுக்கு பிடிச்ச ஃபுட்டை சாப்பிடாம, பிடிச்ச பர்சன்ட்டை பேசாமல், பிடிச்ச கேட்ஜெட்ஸை யூஸ் பண்ணாமல் சும்மா இருபத்தி நாலு மணி நேரம் இருந்து பாருங்கள். You will feel the wonders.